இந்த புத்தகத்தை இப்பொழுது வெளியிடும் நேரத்திற்குள் வந்திருக்கிறோம். புத்தகத்தை கிருபையின் ஊழியங்கள் ஸ்தாபகர் அன்பிற்கினிய பெரும் மதிப்பிற்குரிய தெய்வ ஊழியர் பொற்செல்வன் ஆசிரியர் அவர்கள் வெளியிடுவார்கள். இப்பொழுது புத்தகத்தை ஜெபிக்கும்படியாக ஐயா அவர்கள் இப்பொழுது எங்களுக்காக ஜேக்கப் ஐயா, தென்னிந்திய திருச்சபை போல்பேட்டை சேகரத்தின் ஐயா அவர்கள் வெளியே ஜெபித்தார்கள். சரியா.
ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற மகா பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த அருமையான மாலை நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். சகலவற்றையும் அதினதின் காலத்திலே உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை நேசிக்கிற, உம்முடைய பாதபடியிலே உம்முடைய பிரசன்னத்திலே காத்திருக்கிற உமது அடியார் சகோதரர் சந்திரசிங் அவர்களுக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக நன்றி சுவாமி. உம்மை அறியவும் உம்மை கிட்டி சேரவும் உம்மோடு சஞ்சரிக்கவும் கிருபை தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த கிருபை வரங்களுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையாக ஆண்டவரே, வேதாகமத்திலே நீர் எங்களுக்கு தந்த சத்தியங்களை இன்னும் ஆழமாக தேவனுடைய வெளிப்படுதலோடு ஆண்டவரே ஒரு புத்தகமாக வெளியிட இந்த நாளிலே கிருபை தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேதாகம இரகசியங்கள் என்கிற இந்த புத்தகத்திற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். அப்பா பிதாவே, இந்த புத்தகத்தை உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. இதை வாசிக்கிற அநேக பிள்ளைகள் உம்மை இன்னும் அறிய, இந்த புத்தகத்தின் மூலமாக இன்னும் கர்த்தரை கிட்டி சேர, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ, அதற்கு நேராக இந்த புத்தகம் வழிநடத்த ஆண்டவர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய ஆளுகைக்கு அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இந்த புத்தகத்தை அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்த்து சொல்லுகிறேன். இந்த புத்தகத்தை அருமையான சகோதரர் அப்பப்போ வாட்ஸ்அப்பில் வெளியிட்டு கொண்டு வரும் பொழுது எனக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. அதை நான் வாசித்திருக்கிறேன். அதை வாசித்து சில காரியங்களை அவர்களோடு கூட பகிர்ந்திருக்கிறேன். எல்லாத்தையும் நான் தொடர்ச்சியாக வாசித்தேன் என்று சொல்ல முடியாது. அவ்வப்பொழுது வாசிக்கும் பொழுது வருகிற காரியங்களெல்லாம் அவர்களோடு பகிர்ந்திருக்கிறேன். அதில் இந்த ஆண்டவர் தந்த நல்ல இந்த பங்கிற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். இப்பொழுது தேவ நாம மகிமைக்காக பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் இந்த புத்தகம் அநேகருக்கு, அநேக உள்ளங்களுக்கு, அநேக இல்லங்களுக்கு, அநேக ஆத்துமாக்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் இதை நாம் வெளியிடுவோம். இணைந்து எல்லாரும் கையை உயர்த்தி, அப்படியே உங்கள் கையை உயர்த்தி நேராக ஆசீர்வதித்து ஜெபிங்க. பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலே இதை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை பண்ணி இந்த புத்தகத்தை நாம் வெளியிடுகிறோம்.
வாங்குறவங்க ஐயா, முதல் பிரதி வாங்குறீங்களா ஐயா? வாங்க, முதல் பிரதி வாங்க. அது அடுத்து அப்படியே வெளியே காமிச்சிருங்க. லேலியா சோதரம். இப்பொழுது முதல் பிரதியை மூத்த போதகர் ராஜன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.